இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறதுல காசு இல்லாத போயிடுது இந்த ஆயிரம் ரூபாயிலேயே காசு இல்லாத போயிடுது ரோஞ்சா போருமானலாம் எங்கே தான் போகுது இந்த மாதிரி எதனா கொடுத்தா என்ன எப்பவுமே கவர்மெண்ட்ல இருந்து பொங்க காசு ஆயிரம் ரெண்டாயிரம் குடுக்கறது உண்மை குடுக்கல பாக்குறீங்க அது நாங்க எங்களுக்கு குடுத்துதான் ஆகணும் குடுக்கணும் குடுக்கறதா ஆகணும் இல்லைன்னா ஓட்டு போட மாட்டோம் யாரும் உண்மை எதுக்கு நீ ஆட்சிக்கு வந்த நீ குடுக்குற அப்பதுல இருந்தே குடுக்குற பழக்கம் அது குடுத்தானா இந்த வாட்டி குடுக்கணும் ஏன் குடுக்கல அப்படி எப்படி நீ ஆச்சு எது ஆள்ற நாங்க ஓட்டுற யாரும் போட மாட்டோம் காசு ஆ காசு எப்படி இல்லாத போயிடும் கொல்லாடிக்கிறீங்க கஜினால எப்படி பணம் இல்லாத போயிடும் கவர்மெண்ட் பணமே முக்கால் வச்சு உங்க கையில்தான் இருக்குது ஆச்சு ஆளுங்க சொல்லு இந்த பொம்பளம் சா வச்சுட்டீங்க அவரு மட்டும் எப்படியே லட்சக்கணக்கில் அவருக்கு சம்பாரிச்சு வச்சு போய்கிறாரா கஜினால சம்பாரிச்சு வச்சுட்டா போய்கிறாரு கெஜ்னால சொல்லு பாக்கலாம் ஏதோ பணத்தை நீங்க வச்சு நிக்கிறீங்க ஏழைப்பாடு ஏழைங்களுக்கு கொடுங்க எவ்வளோ வரி வருதே சொமாவா அதாங்க மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் அந்த ஆயிரம் ரூபாய் அவர் கொடுக்குறது தானே விதி பணத்தை கட் பண்ணி தான் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க ஆமாம் எங்களுக்கு விதி பணத்தை கட் பண்ணிட்டாரு கட் பண்ணி இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு எப்படி அது அரசாங்கம் இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது ஓ மகளிர் உதவி தொகை தனியாக கொடுக்கலையா ஆ கொடுக்கலையா இது எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கட் பண்ணி இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு ஓ எப்படி அது இந்த வருஷம் வந்து மழை வெள்ளம் அதிகமான பாதிப்பு வருஷம் வெள்ளம் வருது வருஷ வருஷம் மழை வருது எந்த வருஷம் வராதுக்கு வருஷம் வருஷம் வருது நீங்கள் கொடுக்குறதா கொடுத்துன்னு இருங்க நாங்கள் செய்ய வந்து அப்போ தான் உங்களுக்கு செய்ய முடியும் நீங்களாம் சட்டமாக ஆட்சியில் உட்காந்து கலைஞ்சிருக்க மாட்டோம் லட்சக்கணக்கில் பேனா வாங்கி எழுதுனா எதுக்கு எழுதுறேன் அவர் கேட்டார் அவங்கள பேனா சுருக்காட்டுல இருந்து நான் எழுதுது பேனா கொடுனே இருக்கிற அது ரோட்டு மேலே உட்காந்து பிளோட் படத்தில் உக்காந்து கிடக்குதுங்க அதுக்கு எதுவும் நிதி கொடுக்குறது கிடையாது பத்து ரூபாய் விதி செய்யறதுக்கு ஆள் இல்லை

இப்போ எங்கள் ஊர் நாட்டில் மட்டும் வந்து வந்து என்ன ரெண்டு லட்சமாக கொடுத்துட்டீங்க சொல்லுங்க ஏழைங்களுக்கு நீங்க நீங்கள் கண்ணுதா இருந்து பாரு சார் ஏழைங்களை நீங்கள் பார்த்தா தான் நாங்கள் நன்மை செய்ய முடியும் உங்களுக்கு சொல்லு பார்க்கலாம் ஓ எடப்பாடி ஆட்சில் ரெண்டாயிரத்து ஐநூறுவா கொடுத்தாங்க இவர் முதல் ஒரு ஐயாயிரூவா கொடுக்கணும் சொன்னா சொன்னாரு ஒன்மை இல்லையா எங்கே கொடுத்தாரா ஐயாயிரம் கொடுத்தாரா கொடுக்கலையே சொல்கிறது தான் பெருமை சொல்கிறது தான் பெருமை இது யாரும் கொடுக்குறது கிடையாது கேட்க ஆள் நான் இது வந்து தலையெல்லாம் போயிடுச்சு பால் இருந்து என்ன பண்ண போகுது ஒன்றுமே பண்ண போகிறது இல்லை நல்லா தலை போயிட்டு பிறகு வாள் இருந்தால் ஒன்றும் செய்யறதில்ல அவங்கவுங்க சம்பாரித்து சேர்த்து வச்சுட்டு போகிறவங்க தான் தான் உண்மை அவங்க குடும்பத்துக்கு சேர்த்துக்குறாங்க யாருன்னா எப்படின்னா போங்க அதுக்கு வரி கட்டி இதுக்கு வரி கட்டி தண்ணி வரி கட்டி கரண்ட்டு வரி கட்டி கரண்ட்டு வரி கம்மியாக இருந்து இப்போ எல்லாமே ஏறிப்போச்சு எல்லாமே ஏறிப்போச்சு ஆயிரரூபா கட்டுது ரெண்டாயிரூபா கட்டுறோம் ஒன்றுமே ஓடலை ஏசிக்குறவங்க கட்டுறான் கம்மியாக ஏசி இல்லாத என்ன பண்ணுறான் ரெண்டாயிரூபா கட்டுறான் ஏன் கரண்ட் வரி என்னதுக்கு அவ்வளோ வரி ஏத்திட்டீங்க அப்ப நீங்க ஏசி வாங்கி மாட்டீங்க எங்களுக்கு வாணா ரோட் மேல இருக்குறவங்களுக்கு ஏசி நாத்து எங்களுக்கு மா வருஷ வருஷம் பொங்கலுக்கு வந்து கவர்மெண்ட் சைடுல இருந்து 1000 2000 கொடுப்பாங்க இந்த வருஷம் அத கொடுக்கல எப்படி பாக்குறீங்க நீங்க ரொம்ப வருத்தமா தான் இருக்கு ஏதோ ஒரு பொங்கல் செலவுக்கு ஒரு சந்தோஷமா வாங்கி செலவு பண்ணுவோம் இந்த வாட்டி இல்லைன்னு சொல்லிட்டாங்க வெறும் அரிசி முந்திரியும் வாங்கி நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அதையும் கொடுக்காம நிறுத்திடலாம் நல்லதுதான்

அப்போ வந்து ஐயா சாலின் ஐயா சொன்னாங்க ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தாவது மக்கள் கஷ்டப்படுறாங்க ஐயாயிரூபா கொடுக்கணும்னு சொன்னாங்க இப்போ இவங்க ஆட்சியில் கொடுக்கல இது எப்படி பார்க்குறீங்க அவங்களுக்கு சொல்லும்போது மட்டும் ஐயாயிரம் ரூபாய் வேணும்னாங்க இவங்க ரூபாயே ஸ்டாப் பண்ணுறாங்க அது அவங்களுக்கே மனசாட்சிக்கு யோசி யோசிக்கணும் வேற ஒன்றும் சொல்ல போது கொடுக்கலாம் கொடுக்கணும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும் இந்த ஆயிரம் ரூபாயிலே அவங்களுக்கு நஷ்டம் வந்துடும் போது கொடுக்கறது வருஷத்துக்கு ஒரு வாட்டி இப்போ மக்களுக்கு இப்போ ஆயிரம் ரூபாய் சாப்பிட்றதுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் வாங்கி நாங்கள் ஒன்றும் நகை நட்டு எடுத்து போட்டு போகிறதுல சொத்து வாங்க அன்னைக்கு ஒரு நாள் ஒரு சந்தோஷமா நாங்கள் பொங்கலை கொண்டாடுவோம் அந்த சந்தோஷத்தையும் கேடுக்குறாங்க அவ்வளோதான் கஜானால காசு இல்லன்றாங்க இந்த 1000 ரூபாய் கொடுக்கிறதுல காசு இல்லாத போயிடுது இந்த ஆயிரம் ரூபாய்லயே காசு இல்லாத போயிடுது ரோன்ஷா போருமானா எங்க தான் போகுது இந்த மாதிரி எதனா கொடுத்தாருண்ணா கொடுக்கலாம்ல கஜானால எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறதுல மட்டுமா நஷ்டமாயிடுது எவ்ரி இயர் கொடுக்கறது தான் பட் இந்த இயர் வந்து கொடுக்காது வந்து ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிடுச்சு கொடுத்துருந்தா எல்லாருக்கும் ஏழை மனித மக்களுக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அவ்வளவு வேற ஒன்னும் சொல்றதுக்கு அதாவது இந்த ஆயிரம் ரூபாய் என்ன நிறைய போதுன்னு கேக்குறாங்க என்ன நிறைய போதுன்னு கிடையாது இப்போ ஏழு மக்களுக்கு அது யூஸ் ஆகும்ல சார் கண்டிப்பா இவங்க கொடுக்குற அரிசிலியோ பருப்புலயோ ஒன்னும் வந்து ஒரு நாள் வந்து அவங்களுக்கு இதாகாது அந்த ஆயிரம் ரூபாய்ன்றது கவர்மெண்ட் கொடுத்தா அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் இப்போ போன ஆட்சியில வந்து அவங்க எடப்பாடியா இருக்கும் போது ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்தாங்க அது பத்தாவது மக்களுக்கு ஐயாயிரம் கொடுக்கணும்னு போராடினா ஆமா பட் வந்து இப்போ வந்து டோட்டலா வந்து அதை ஆஃப் பண்ணிட்டாங்க இல்ல எங்க கிட்ட ஃபண்ட்ஸ் இல்ல இதெல்லாம் நாங்க கரெக்டா மகளிர் தொகை போயிட்டு இருக்கோம் சில லேடிஸ்க்கு வந்து போது சில லேடிஸ்க்கு வந்து வர்றது கிடையாது சுத்தமா வர்றது கிடையாது எனக்கு எல்லாம் சீரியஸ்லி வரவே இல்லை நான் ரெண்ட் ஹவுஸ்ல தான் இருக்கேன் பட் எனக்கு வரவே இல்லை சரி ஓகே இப்ப இந்த குடுக்காதது உங்களுக்கு எந்த அளவுக்கு வருத்தமா இருக்கு ஆயிரம் ரூபாய் குடுக்காதது எந்த அளவுக்கு வருத்தமா இருக்கு குடுத்திருந்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் சார் வருத்தம்ன்றது அப்பறப்பட்ட விஷயம் குடுத்திருந்தா எல்லாருக்குமே மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் ஒருவேளை நெக்ஸ்ட் இயர் வந்து எலெக்ஷன் இருக்கு சேர்த்து வச்சு கொடுப்பாங்கன்ற மாதிரி ஒரு சில பேர் கருத்து சொல்றாங்க இல்ல சான்ஸ் இல்ல இப்ப ஸ்டாப் ஆயிடுச்சுனா வந்து அவங்க கொடுக்க மாட்டாங்க அவ்வளவுதான் இல்ல இல்ல நெக்ஸ்ட் ஸ்டாப்லாம் ஆகல இந்த வருஷம் கஜானால பைசா கம்மியா இருக்குன்றனால கொடுக்கல அடுத்த வருஷம் சேர்த்து கொடுப்பாங்கன்னு சொல்றாங்க இது எப்படி பாக்குறீங்க தெரியல சார் வருஷம் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு பொங்கலுக்காக ஒரு பரிசு தொகை மாதிரி ஒன்று அறிவிப்பாங்க அவர் ரேஷன் கார்டு வச்சுருக்கவங்களுக்கு ஒரு தொகை கொடுப்பாங்க இந்த வருஷம் அது இல்லாது எப்படி இருக்கும் உங்களுக்கு அது வந்து இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி இல்லாதவங்களா இருந்தாலும் சரி கம்பல்சரி கவர்மெண்ட் காசு கொடுக்கும்போது அது ஒரு ஹாப்பினஸ் லேடிஸ்க்கு ஒரு பத்து ரூபாய் நம்மளுக்கு வந்துட்டு ஹஸ்பண்ட் கொடுக்குறதோட கவர்மெண்ட்லேருந்து வர்றது வந்துட்டு அது ஒரு க்ரிப்பு இருக்கும் லேடிஸ்க்கு ஒரு ஹெல்ப் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் சார் இந்த வருஷம் அதை வந்து இல்லைன்னுட்டாங்க எப்படி இருக்கு இல்லைன்னு சொல்கிறதோட கொடுத்துருக்கலாம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம் இல்லை கொடுக்கல இல்லைன்னு சொல்லிட்டாங்க இந்த வருஷம் கிடையாதுன்னு சொல்லிவிட்டாங்க இதை எப்படி பார்க்குறீங்க அதுதான் சார் கண்டிப்பாக கொடுக்கணும் கொடுத்துருக்கணும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கும் இருக்கிறவங்களுக்கும் இல்லாதவங்களுக்கும் லேடிஸ்க்கு மெயினாக கவர்மெண்டோட காசு அந்த ஆயிரம் ரூபா மந்த்லி வர்றதே பெரிய விஷயம் அது வந்து இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் பட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இது இல்லாதனால மாத கஷ்டமாக தான் இருக்குது சேவைப்படு இல்லையே கோயில் வச்சுக்கிறமே இந்த மாதிரி வியாபாரத்துக்கு வந்தால் வியாபாரம் ஆகலையே எப்படி பண்ணுறது எதை பண்ணுறது அப்படி தான் போச்சு அது எங்களுக்கு இங்கே வந்தால் தான் போய் எங்களுக்கு இது வரலன்னா இங்கேயும் வியாபாரம் இல்லைனா எதுவுமே இல்லை எங்களுக்கு ஏன்னா பொங்கல் படி வந்து அண்ணன் தம்பியும் அக்கா தங்கச்சிங்க தான் கொடுக்கணுன்றதில்லை நம்ம முதலமைச்சர் கொடுத்தாகணும் இவ்வளோ நாள் கொடுத்தது இப்போ கொடுக்க முடியலன்னா ஆயரூபா ஆயிரரூபா கொடுத்தாரு எல்லாருக்குமே ஆயிரரூபா போய் சேர்ந்தது தானே அவர் முதல்ல பார்க்கல எனக்கெல்லாம் இது வரைக்கும் ஆயிரரூபா வரல ஆயிரம் ரூபாய் வரல வெள்ள நிவாரண பணம் வரல எதுவுமே எனக்கு வரல அப்புறம் இந்த பொங்கலுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை கொடுக்குறது அதுவும் வரல அப்புறம் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஓட்டு மட்டும் கேட்குறீங்க அப்புறம் கொடுக்காம ஓட்டு மட்டும் வாங்கிட்டு நீங்கள் மட்டும் முதலமைச்சர் இருக்கீங்க நாங்கள் இங்கேயே இருக்கோம் இல்லை போன ஆட்சியில் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறுபா கொடுத்தாங்க போன முதல்வரும் போன முதல்வரும் அதெல்லாம் வந்தது எங்களுக்கு இல்லை அவங்க கொடுத்தாங்க அது வந்து பத்தாவது நீங்க ஐயாயிரமா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போராடினாங்க இப்போ இவங்க கொடுக்கல இது எப்படி பாக்குறீங்க கண்டிப்பா பொங்க காசு எங்களுக்கு வரல ஐயா தரல ஏன் தரல ஏன் தர முடியலையா கஜனால பணம் இல்லையா இல்லை உங்கள் ஆட்சியில் வருமானம் இல்லையா இல்லை ஒயின் ஷாப்பை மூடிட்டீங்களா நீங்களாம் சொன்ன மாதிரியே நீங்கள் எங்களுக்கு என்ன செஞ்சுருக்கீங்க உடனே ஒயின் சாப்பை மூடிட்டு நீங்கள் எதுனா பண்ணினா பரவாயில்ல ஒயின் ஷாப்பில் அதிக வருமானம் வருதுன்னு தானே அதை கண்டினியூ பண்ணுறீங்க அதை கண்டினியூ பண்ணும்போது எங்கள் பொங்க வருமானத்தையும் கண்டினியூ பண்ணுங்கள் எங்கள் பணங்க முக்கால்வாசி பணமும் எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் எங்கள் உறவுக்காரங்க எங்கள் சொந்தக்காரங்க குடிகார குடிமகனுங்க அத்தனை பேரை கொடுக்குறாங்க இல்லையா அப்ப நீங்க எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குது பெரிய விஷயமே இல்லையே ஒரு நாளைக்கு ஒரு ஆம்பளை எத்தனை போய் ஐநூறுரூபா குடிக்கிறான் அதில் இரநூறுபா உங்களுக்கு இன்ட்ர இது தனியா வருது அது இல்லாமல் எங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வருஷத்துல ஒரு நாள் கொடுக்குறதுக்கு பொங்கல் கொடுக்குறது நீங்க இவ்வளோ பண்ணக்கூடாது பொங்கலுக்கு வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி ஆட்சிலாம் ரெண்டாயிரத்தி பரிசு கொடுத்தாங்க பொங்கல் பண்டிகை அந்த கரும்பு இந்த மாதிரி இதெல்லாம் கொடுப்பாங்க நீங்க திமுக ஆட்சியில் அதெல்லாம் கொடுக்கல பார்க்கும்போது எப்படி இருக்கும் மனசு கஷ்டமா வருது நான் வருஷமெல்லாம் எதிர்பார்க்கற இது அது அதே கடைகள்னாக்கா அப்புறம் எப்படி மக்கள் அவங்க பக்கம் இது பண்ணுவாங்க சொல்லுங்க பர்சு எல்லாமே அது வந்து ஏழைங்களுக்கு கொடுக்குற காசு அதை நிறுத்தினா எவ்வளோ பெரிய மனது கஷ்டம் ஆ கொடுக்குறதே ரெண்டாயிரூபா தரணாங்கோ ஆயிரூபானாலும் கொடுக்கணும்ல ஆ தலைமுறை தலைமுறையாக கஷ்டப்பட்ட இவங்களே கொடுக்க கஷ்டப்படுறாங்கன்னா இன்னொருத்தவங்க வரும்போது எப்படி கொடுப்பாங்க ஆ இதெல்லாம் ஏழைங்க எதிர்பார்க்குற காசு சரி மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்காங்களா அப்புறம் என்ன அது கூட எங்க சில பேர் கொடுக்குறாங்க சில பேர் கொடுக்க மாட்டாங்க நாலு மாதம் அஞ்சு மாதம் வரமாடுது இதெல்லாம் பணக்காரங்கிட்ட கேட்க முடியும் இவங்க கொடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையோட இரு மீண்டும் மீண்டும் எதிர்பார்க்குற காசு அது பொங்கல கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தீங்களா ஆமாம் கண்டிப்பா அது இல்லைன்னா எவ்வளோ மனசு கஷ்டம் தாய் வீட்டில் கொடுக்குற மாதிரி அது வருஷத்துக்கு மன சீசனை கொடுக்குற மாதிரி அதை வச்சுட்டு உங்களுக்கு ஒரு துணிமணி எடுக்கிறது ஆமாம் ஒரு வீட்டு செலவுக்கு அது உபயோகப்படல அது எதிர்பார்க்கலனா கிடைக்கலனா மனசு கஷ்டமாக தான் இருக்கும் ஆ அப்படியே மக்கள் மாற மாட்டாங்க மனசு இப்போ வேலை அடுத்த வருஷம் சேர்த்து கொடுக்கலாம்னு வச்சுருக்காங்களோ அப்படிதான் சொல்கிறாங்க வெளியில் பேசிக்கிறது அப்படிதான் சொல்கிறாங்க எப்படின்னு தெரியல வெளியில் என்ன பேசிக்கிறாங்க அடுத்த வருஷம் சேர்த்து தருவாங்க இந்த வருஷம் நிதி பற்றாக்குறையா இருக்குது அடுத்த வருஷம் சேர்த்து தருவாங்க அப்படின்றாங்க